எதை எடுத்தாலும் ஒன் டபுள் நைன். அப்புறம் இது மட்டும் என்ன, இதுவும் ஒன் டபுள் நைன் தான். ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன் எங்கே போனீங்கனாலும் ஹோல்சேல்லே முந்நூற்றம்பது ரூபாய் குறைஞ்சு எடுக்க முடியாது. ஒன் டபுள் நைன் மட்டும் தான். அப்படின்னா M L X L and double X L நாலு சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு. அம்பர்லாவே உங்களுக்கு ஃபிஷ் கட் மாதிரி ஒரு அழகான லுக் கொடுக்குது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம மதுரையில் பிரம்மாண்டமாக சக்ஸஸ்ஃபுல்லாக எப்போதுமே ஃபிளாட் ஆஃபர் சேல அள்ளி கொடுக்கக்கூடிய V R Fashionக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். V R Fashion இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் மதுரை கீழவாசல் வந்துருங்க. கீழவாசலுக்கு லாலா ஸ்வீட்ஸ்க்கு முன்னாடியே உங்களுக்கு ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்குங்க. அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்தில் தான் நம்மளுடைய V R Fashion locate ஆயிருக்கு. ஸோ V R Fashion கடை தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அஞ்சு நாள் ஆஃபர், அஞ்சாறு நாளுக்கும் தரமான வேற லெவல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கேயுமே வாங்க முடியாத விலைக்கு. இப்போ நீங்கள் அகமதாபாத் போறீங்க இல்லை சூரத் போறீங்க, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தேடினாலும் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு, அவங்களே ப்ரொடக்ஷன்லேயே கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் டிஷ்யூ குர்த்தி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாமே சூப்பரான ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனார்கலி குர்த்திஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அனார்கலி குர்த்திஸ் எல்லாமே நல்ல ஹைஃபையான கிளாத்தில் சூப்பரான ஃப்ளாட் ஆஃபர் சேலில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃப்ளாட் ஆஃபர் சேல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இங்கே இந்த கடையில் இப்போ இருக்கக்கூடிய எந்த பீஸை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எதை எடுத்தாலும் ஃப்ளாட் ஆஃபர், எதா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரேட்டு எவ்வளவு என்ன ஏது எதுவுமே கேட்க தேவையில்ல. எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய எதை எடுத்தாலும் just one double nine rupees, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இந்த நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு என்னென்ன பீசஸ்லாம் கிடைக்குது, என்னென்ன சூப்பரான ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க இப்போ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோவில் ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tissue printed kurti collection, tissue printed kurti collection சூப்பராக கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட ஃப்ளாட் ஆஃபர் சேலில் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இதில் நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. நான் ஒரு ஒரு வெரைட்டி அண்ட் கலராக காமிக்கிறேன். இந்த ஆஃபர் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இன்னையிலேருந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். இது ஃபுல்லாகவே வந்து எப்போதுமே ரேராக வரக்கூடிய ஆஃபருங்க. V R Fashionல இது ரொம்ப ரேரான ஆஃபர் தான். இந்த ஆஃபர் மறுபடியும் உங்களுக்கு வருமானு கேட்டால் தீபாவளிக்கு அப்புறம் கூட வர்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷாப் சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குர்த்திஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உடனே நீங்கள் வந்துட்டு V R Fashionல விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து சான்ஸ்லெஸ் ஆஃபர். ஸோ திரும்ப திரும்ப சொல்லியாச்சுங்க, செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இது தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் செட்டுங்க. தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் செட் செப்டம்பர் பதினாறு வரைக்கும். சைஸ் என்னென்ன அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதில் இருக்கக்கூடிய சைஸ் அவைலபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா M L X L and double X L நாலு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. So M to double X L size நாலு சைஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஆஃபர் செப்டம்பர் பதினாறு வரைக்கும் மட்டும்தான். Tissue printed cotton kurti collection with lining one double nine offer, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ளாட் ஆஃபரில் இந்த பீஸ் போயிட்டு இருக்குது. ஹோல்சேலில் சூரத் அகமதாபாத்தில் கூட இந்த ஒரு ஐட்டம் கிடைக்காது. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது, எடுத்துக்கோங்க.
Plus size kurti collection. Plus size அப்படின்னா three X L to five X L, three X L to five எக்ஸ்எல்ல நிறைய வெரைட்டிஸ் ஃபுல் அம்பர்லால கொடுத்துட்ருக்காங்க. வித் ஃபுல் ஹேண்டோட three fourth hand, full hand, full அம்பர்லாங்க. Flat ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டுமே. இதில் நிறைய பிரிண்டட் டைப் இருக்குது, நிறைய செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸோட வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. Three X L to five X L September பதினாறு வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். த்ரீ எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், ஃபோர் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், இல்லை ஃபைவ் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். இந்த சைஸில் எந்த சைஸ் வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்ற மாதிரி பிடிச்ச சைஸஸ் எடுத்துக்கலாம். எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் ரேட்டு. ஸோ எந்த பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு அருமையான கலரு, சூப்பரான சிந்தாமணி கலரு. அடுத்ததாக வந்து ஒரு பெப்சி ப்ளூலே லைட் ஷேடு வித் சூப்பரான self printed designs. Three X L to five X L size availability. Full umbrella kurti collection with three fourth hand, one double nine. September sixteen வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபரு. ஸோ ஃபுல்லாக அம்பர்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. ஃபுல் ரேயான் கிளாத்து, துணி எல்லாமே ரேயானு. ரேயானில் செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸு, சூப்பரான ஒரு லாங் கேரா டைப்பில் இருக்குது. செம்மையாக இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் டு ஃபைவ் எக்ஸ்எல்ல இந்த one double nine kurtis September பதினாறு வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க VR FASHION-இல். ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன் எங்கே போனீங்கனாலும் ஹோல்சேல்லே முந்நூற்றம்பது ரூபாய் குறைஞ்சு எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன் சூப்பரான டிசைன்ஸ், எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான டிசைன்ஸ் இதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட விலையும் இதே ஃப்ளாட் ஆஃபர்ஸ் எல்லாம் அதே ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து உங்களுக்கு ஒரு ஜிப் வந்துடும், சூப்பராக இருக்குது. ஆனால் அதே மாதிரி இந்த சைடுமே உங்களுக்கு வந்து ஒரு ஜிப் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைடும் ஜிப்பு ஃபுல்லாக வந்து ரேயான், ரேயான்லேயே நல்ல அழகான ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரி பேட்டர்ன், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஃபீடிங் குர்த்தி ரெண்டு சைடுமே ஜிப் வந்துடும். வந்து பாருங்கள், ரெண்டு சைடுமே ஜிப் உங்களுக்கு வந்துடும். நல்ல அழகான embroidery, full umbrella with three fourth hand, one double nine offer. September பதினாறு வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஃபீடிங் குர்த்திலாம் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஹோல்சேலில் வேணாலும் ஹோல்சேல் எடுத்துக்கலாம், ரீட்டைல் வேணால் ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில VR FASHION-இல் தீபாவளியோட ஃபஸ்ட் ஆஃபர் செட் கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ், கலர்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் அம்பர்லா வித் த்ரீ fourth hand, நல்லா அருமையான ஒரு saffron colour, black colour with belt adjustment. உங்களுக்கு வந்து கயர் கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, நீங்கள் பின்னாடி கட்டிக்கலாம். ஃபீடிங் குர்த்தி, இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபீடிங் குர்த்தி. கையில் வந்து சின்னதாக ஒரு கோல்டன் லேஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக வந்து printed type, self printed type, நல்லா அருமையாக டபுள் கலரில் பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து எப்போதுமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டிசைன் தான் இந்த டிசைன். நல்லா அழகாக நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்டட் டிசைன்லேயே எம்ப்ராய்டரி மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குது இது. அதே மாதிரி கீழே பார்டரும் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. கலருமே செம்ம கலரு, நல்ல தீ கலர், பீகாக் கலரு. இதுவும் உங்களுக்கு one double nine flat offer sale தான். ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் அப்பா உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து அருமையாக அழகான ஃபீடிங் குர்த்திஸ்லாம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. துணியுமே செமையாக இருக்குங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஒன் டபுள் நைனுக்கு ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த துணி ரொம்ப ஒர்த் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒன் டபுள் நைனுக்கு ஒரு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வித் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட வச்சிருக்கு பாருங்கள், வித்து ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடுது. சூப்பராக இருக்குது. கலருமே செம்ம கலரு, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து dye and dye printed design, ரேயான் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு கலெக்ஷன். ஒன் டபுள் நைன் ஆஃபரில் இது சூப்பராக போயிட்டு இருக்குது. ஒன் டபுள் நைனில் ஒரு ஸ்ட்ரைட் கட் குர்த்தி பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபீடிங்லேயே ஸ்ட்ரைட் கட். இது வரைக்கும் அம்பர்லா பார்த்தீங்க, ஸ்ட்ரைட் கட் போடணும்னு ஆசைப்படுவீங்க ஆங்கிள் ஃபிட் போடுறவங்க. ஸோ உங்களுக்காக ஸ்ட்ரைட் கட் இதெல்லாம் போட்டிங்கன்னா ஃபீடிங்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பார்க்கும்போது எனக்கே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அம்பர்லா வேணும் அப்படின்னா அம்பர்லா எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட் கட் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரைட் கட் எடுத்துக்கலாம். பிரிண்டட் வேணும்னா பிரிண்டட் எடுத்துக்கலாம். இல்லை வந்து டிசைனர் டைப் வேணும் அப்படின்னா டிசைனர் டைப் எடுத்துக்கலாம். எல்லாமே ஏ டு ஜெட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ், நல்லா தீ கலர்ஸு, நல்லா டார்க் பேஸில் ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ஸு. ஆனால் அருமையான டிசைன்ஸில் feeding kurti one double nine ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு திரும்பவும் வராது, தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். அதாவது தீபாவளி வரைக்கும் அப்படின்னா தீபாவளி ஃபஸ்ட் செட் ஆஃபர் முடிகிற வரைக்கும் மட்டும்தான் இது. செப்டம்பர் பதினாறு வரைக்கும் தான் இந்த long kurti umbrella style feeding கலெக்ஷன்லாம் தீபாவளிக்கு அப்புறம் கூட வராது. ஸோ வேணுன்றவங்க இந்த பீஸ் எனக்கு வேணும், இதை நான் எடுத்து வச்சுக்கணுன்றவங்க கண்டிப்பாக இப்போவே இந்த ஒரு ஒன் வீக் ஆஃபரை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. Regular wear kurti collection, umbrella kurti collection. So அம்பர்லாவே உங்களுக்கு ஃபிஷ் கட் மாதிரி ஒரு அழகான லுக் கொடுக்குது. ரெகுலர் வியரில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. Size M, L, X L and double X L sizes உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் நல்லா உங்களுக்கு குவாலிட்டி அப்படின்றதுனால பிராண்டட், கிட்டத்தட்ட பிராண்டட் குவாலிட்டியில் இருக்கனால த்ரீ எக்ஸ்எல் கூட சிலர் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மல்டி கலர் சுரஸ்கி ஸ்டோன் இருக்குது, வித் பட்டன் இருக்குது. நெக் பட்டன் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக ரேயான் கிளாத் தான், அருமையாக இருக்குது. அதுலேயே வந்து கலர்ஸ் வேணும் அப்படின்னா எஸ் கலர் அவைலபிலிட்டியும் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ரெட். இப்போ இது வந்து ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்குமே டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் போட்டிங்கன்னா ஃபுல் லாங் கவுன் ஸ்டைலில் இருக்கும். நீங்கள் ஒரு லாங் கவுன் போட்ட ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நல்ல லென்த் இருக்குது, சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் இந்தளவுக்கு வந்து எங்கேயும் இவ்வளோ லென்த்தியாக கிடைக்காது. வித் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து ரோப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே கலர் அவைலபிலிட்டிஸ் இருக்குது. அதில் printed type online trending collection வேணும் அப்படின்னா இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன். இது ஒன் டபுள் நைன் ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதுவும் வந்து பின்னாடி பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் எல்லாமே லைட்டாக ஃபிஷ் கட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து zari design, printed and zari design, colour zari design இருக்குது. காட்டன் நல்லா ஜெய்ப்பூர் பிரிண்டட் காட்டன். நெக்லேயுமே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வந்து பக்கத்தில் பார்த்தா நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த லைன்ஸ் வந்து நிறைய அழகாக கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி நெக் பேட்டர்னுமே எம்ப்ராய்டரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை கலர்ஸ் அவைலபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் மாதிரி, கீழே பார்டர் கான்ட்ராஸ்ட்டு. அண்ட் அதே மாதிரி கைக்கும் வந்துட்டு ஒரு பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரி கொடுத்துட்டு நெக்குக்கும் அந்த கான்ட்ராஸ்ட் ஸ்டைல் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து பிளாசோவா லெகின்ஸாக வேணும் அப்படின்னாலும் விஆர் ஃபேஷனில் இருக்க எடுத்துக்கலாம். இது துணி சூப்பராக இருக்குங்க, நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியாக இருக்குது. ஒன் டபுள் நைன் ஆஃபர். இது வந்து ஸ்லப் காட்டன் மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபுல் பிரிண்டட் டிசைன் இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன். நெக்குக்கு நீட்டாக ஒரு ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்க, லேஸ் ஸ்ட்ரைப்பு. இதுவுமே ஃபுல்லாக பிரிண்டட் தான், செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுவும் உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்குது. அம்பர்லா அப்படியே அழகாக வந்துட்டு ஒரு கோடை மாதிரி கொடுத்துருக்குறாங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட், எல்லாமே three fourth hand. Size M to double X L வரைக்கும் இருக்குது. இந்த லாங் அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் இது ஷார்ட் பீரியட் ஆஃபரு, செப்டம்பர் பதினாறு வரைக்கும் மட்டும்தான் ஆஃபரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திரும்ப வருமானா வாய்ப்பே கிடையாது.
ஸோ அதனால் வேணுன்றவங்க இப்போ எடுத்துக்கோங்க. நைரா கட்டுங்க, நைரா கட் சூப்பராக இருக்குது பாருங்கள். நைரா கட்டு கைக்கும் வந்து எம்ப்ராய்டரி வந்துடுது, நெக்குக்கும் வந்து சூப்பரான எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. Sizes M to double X L வரைக்கும் இருக்குது. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை பிடிச்ச பீஸை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் நீங்கள் நானூற்றம்பது ரூபாய் குறைஞ்சி எங்கேயுமே வாங்க முடியாது. அருமையாக இருக்குது. ஸோ இது பிளைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் மட்டும் நல்லா ஹெவி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக sequence, neck pattern heavy neck pattern. இதுவுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நல்ல ஒரு இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத் மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்கோட சூப்பராக இருக்குது கிளாத்து. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட். இது ஃபுல் பிரிண்டட் ஒர்க்கு. உங்களுக்கு கைக்கு நல்ல அருமையான ஒரு அக்கோபா பிரிண்டட் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அக்கோபா லேஸ் பார்டருங்க, இது சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பிரிண்ட்டு, ஃபுல்லாக வந்து self design, self printed design. ஃபேப்ரிக்கே நல்லா இருக்குது. ஜெய்புரி காட்டன் ஃபேப்ரிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேயானு, ரேயான்லேயே வந்து நெக் பேட்டர்ன் ஃபுல் சீக்வன்ஸ் இருக்குது. நல்ல ஒரு அருமையான கலர், லைட் கிளி பச்சை இல்லை பிஸ்தா க்ரீன் கூட சொல்லலாம். அதை சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்துட்டு இலை பச்சையிலே லைட் ஷேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ப்ளைனில் heavy neck pattern, multi colour Swarovski stone work, சூப்பரான ஒரு ஐட்டம். அதில் இன்னொரு கலர் இங்கே பாருங்கள், இது இன்னொரு ஒரு கலர் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆசம் கலெக்ஷன். செப்டம்பர் பதினாறு வரைக்கும் மட்டும்தான் ஆஃபரு. ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவைலபிலிட்டி, ரீஸ்டாக் வராது அப்படின்ற மாதிரி ஒரு ரேர் பீஸ் அவைலபிலிட்டி தான். ஸோ இது இருக்கும் போதே இப்போ போய் நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கோங்க. அண்ட் wholesale வியாபாரிகள் இருந்தீங்கனாலுமே தீபாவளி சேலுக்கு இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம V R Fashionல ரெகுலர் ஆஃபரில் எக்கச்சக்கமாக அம்பர்லாலாம் எடுத்து வச்சிருக்கேங்க. எனக்கு வந்து ரெகுலர் வியருக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னா அதுவும் தரமான ஃப்ளாட் ஆஃபர் சேலில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து இருங்க ஆ உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். நீங்கள் டாப்பும் பாட்டமும் சேர்த்தே அப்படியே உங்களுக்கு செட்டாகவே கொடுத்துட்ருக்காங்க ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு. எப்போதுமே நம்ம தான் போயிட்டு தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த தடவை உங்களுக்காக செட் பண்ணியே கொடுத்துட்டாங்க ஒன் டபுள் நைனுக்கு. நல்ல அருமையான ஒரு ஸ்லெப் காட்டன் பிரிண்டட் டைப்பு பிளாஸோ உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க செட்டாகவே. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L, M L X L அப்புறம் டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸ் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. அண்ட் வெரைட்டிஸுமே எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. இதில் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நம்ம மொதல் ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அடுத்து வந்து நல்ல ஒரு அருமையான டார்க் பேஸ் கலரில் ஃபுல்லு செல்ஃப் பிரிண்டட் டிசைனு. எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தான், ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் வாஷ் பண்ணாலும் நல்லாவே கேரண்டியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. M L X L double X L வரைக்கும் இருக்குது. அண்ட் ஒவ்வொன்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டாப்பில் பாட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து பிளாசோ வெரைட்டியில் வந்துடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு we neck pattern. And முன்னாடி நம்ம பார்த்ததுலாம் ரவுண்டு போட் நெக் இந்த மாதிரி வெரைட்டிஸும் இதில் நிறைய கிடைக்குது. இது லைட்டாக வந்து ஒரு you cut மாதிரி, you and we cut கலந்த மாதிரி ஒரு அருமையான நெக் பேட்டர்னாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு ஃப்ளாட் ஆஃபர் சேல் தாங்க. எதை எடுத்தாலும் ஒன் டபுள் நைன். அப்புறம் இது மட்டும் என்ன, இதுவும் ஒன் டபுள் நைன் தான். சூப்பரான கலர், வேறு லெவல் கலரு, நல்லா அருமையாக இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா ஹைஃபையாக இருக்கும், செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரேட்லாம் இப்போ நீங்கள் போட்டுட்டு வெளில போகும்போது எவ்வளோக்கு எடுத்தேன் எங்கே எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம வந்து பில்டப்பாக சொல்லிக்கலாம், அந்தளவுக்கு இருக்கும். இது வந்து ஒரு அருமையான we neck pattern, நல்ல டிஷர்ட் டைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ரேயான் மெட்டீரியலில் போட்டிருக்காங்க. பிரிண்ட் இருக்கிறதே தெரியல, அந்தளவுக்கு நீட்டான ஒரு பிரிண்டட் டைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் ஒன் டபுள் நைன் தான். Size M to double X L size. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் அப்படியே செட் செட்டாகவே எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய வேலையை குறைக்கிறதுக்காக நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு செட்டு செட்டாக சூப்பரான ரெகுலர் வியர் ஐட்டம் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணுன்றதை எடுத்துக்கலாம் ஒன் டபுள் நைன் ஆஃபரில். ஸோ கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக இருக்காங்க. எப்போதுமே இங்கே வந்து கஸ்டமர்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக இந்த தீபாவளி சேலுக்காக நம்ம வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. அக்கா இங்கே ரெகுலராக வருவீங்களா? நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
இல்லை, ஃபஸ்ட் டைம்.
வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
இல்லை, இப்போ தான் உள்ள.
உள்ளே நுழையிறீங்க, அதுக்குள்ளேயே நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிச்சோடனே தான் பர்ச்சேஸ் பண்ணணுமா?
ஆமா.
சரி, ஓகே, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீடியோ கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு போடுங்க. ஸோ அப்போ தான் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ,
ஓகேவா? ஓகே, நீங்கள் எல்லாம் எல்லாருமே இப்போ தான் வந்திருக்கீங்களா? புதுசாக வந்திருக்கீங்களா?
இல்லை, எடுத்துருக்கோம்ப்பா. ரெண்டு மூணு டைம் மேலே எடுத்துருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகே, ஏற்கனவே மூணு டைம் எடுத்திருக்கீங்க இல்லையா? எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
இப்போ திரும்பவும் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கு. ஓகே, குவாலிட்டி துவைக்கும் போதெல்லாம் எதுவும் பிரச்சனை ஆகலை இல்லை?
ட்ரெஸ் நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு. ரெண்டு மூணு டைம். இல்லை இல்லை, கரெக்டாக இருக்குது.
நல்லா இருக்கா?
இரநூறுவாய்க்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
அதனால தான் மறுபடியும் வந்ததே நான்.
ஓகே ஓகே, அப்போ அண்ணா நம்பி எடுக்கலான்றீங்க.
நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரி, ஓகே, அப்படியே வந்து சைட் பை சைடாக கஸ்டமர்ட்டையும் கேட்டாச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. பாப்பா சைஸுக்கு கிட்ஸ் வியர்லாம் இருக்குது. ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பாப்பாலாம் வந்திருக்காங்க. தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வியரும் சூப்பராக இறக்க போகிறாங்க. ஹாய், அம்மா கூட வந்திருக்கீங்களா? Okay okay, hi. என்னால் ஹாய் சொல்லவே ரொம்ப யோசிக்கிறேன். சரி, ஓகே, பாய். சரி, பாய் சொல்லியாச்சு. சரி, V R Fashionக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரை கீழவாசல் சிந்தாமணி தேட்டர் ரோட், புது ராஜ்மஹால் மெயின் ரோடு. அந்த ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கும். ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் V R Fashion locate ஆயிருக்கு, விநாயகா மெட்டல்ஸ்க்கு பக்கத்தில். ஸோ இந்த கடைக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து விசிட் பண்ணி என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். அட்ரஸ் தெரியாதவங்க அதை பார்த்து நீங்கள் வந்துங்க. இல்லை கால் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு அட்ரஸ் மிஸ் ஆயிடுச்சு எப்படின்னு தெரியலனா இங்கே யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. இல்லைனா நீங்கள் கால் பண்ணிட்டு கூட அட்ரஸ் கேட்டு வந்துக்கோங்க. A to Z collections varieties எல்லாமே இருக்குது. நம்ம எல்லா ஐட்டத்தையுமே பார்த்தாச்சு. ஒன் டபுள் நைன் ஃப்ளாட் ஆஃபரில் இங்கே இருக்கக்கூடிய எதை வேணாலும் எடுத்துக்கலாம். கல்லாப்பெட்டியை தவிர நீங்கள் இங்கே இருக்க எந்த கலெக்ஷனை வேணாலும் நூற்றி தொண்ணூற்றி ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் V R Fashionல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க, கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. wholesale அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. ஹோல்சேலாக நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது இருக்கும். ஃப்ளாட் ஆஃபர் சேலை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதையும் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே மக்களே, நம்ம இந்த மாதிரி சூப்பரான தரமான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய மதுரை தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.